வயதிலே வயது சென்றவரை வயது சென்றவரை மனமுடிக்கலானனே.
பத்து மாதம் நான் இருந்தேன் பாவி அந்த மான் வயிற்றில். பத்து மாதம் நான் இருந்தேன் பாவி அந்த மான் வயிற்றில். புத்தமாக கிழங்கு ஒளியில் தள்ளி விட்டதே, குறவர்களும் கண்டெடுத்தாரே.
வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை வயது சென்றவரை மனமுடிக்கலானனே.
அணை விட்டு என்னை மிரட்டி, அணை விட்டு என்னை மிரட்டி அநியாயம் செய்வார் என்று யாரைத்தான் நான் நோவது? அநியாயம் நேர்ந்தது.
வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை வயது சென்றவரை மனமுடிக்கலானனே. தொண்ணூறு வயது சென்ற துவண்ட கிழவர் என்னை சொந்தமாக கூட்டி வந்து மோசம் செய்தாரே, என்னை சூது செய்தாரே.
வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை வயது சென்றவரை மனமுடிக்கலானதே.
பத்து மாதம் நான் இருந்தேன் பாவி அந்த மான் வயிற்றில், உத்தம கிழங்கு குழியில் தள்ளிவிட்டதே, குறவர்களும் கண்டெடுத்தாரே.
வாலிப பிராயத்திலே
வயது சென்றவரை
வயது சென்றவரை மனமுடிக்கலானதே.
நாரதர் தலைமையில் வள்ளி வள்ளி முருகருக்கு இனிதே திருமணம் நடைபெறுகிறது. அப்படியா தங்களை யாரென்று அறியாமல் நான் வாயில் வந்தபடி பேசிவிட்டேன், என்னை மன்னித்து அருளுங்கள் சாமி.
வாரும் நாரத பெருமானே, நீங்கள் எண்ணியது நிறைவேறியதல்லவா? வந்து எங்கள் திருமணத்தை நடத்தி வையும்.
ஆஹா, சம்போ மகாதேவா, சாம்போ சதா சிவசந்த காலாதரா. ஆஹா, முருகப்பெருமானவர்களே, நான் செய்த சத்திய பிரகாரம் தாங்கள் வள்ளி இடத்திலே சென்று பல வாதங்கள் செய்து வள்ளி இப்பொழுது திருமணம் செய்து என் தலைமையிலே உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கின்றேன்.
நாரதர் தலைமையில் வள்ளி திருமணம் நடந்துவிட்டது. தேவாதி தேவர்கள் பூத்தூவி வாழ்த்தினர். வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அந்த.
வேடார்கள் காட்டில் வேட்டையும் மாடி வேங்கையும் மானாகிறவா. முடியாத உண்டு உலகே நடுங்க மாறி வரவேற்கிறே பக்கத்தில் நெருங்கி வந்து ஆண்டவனே. மலைவாதி மக.